Hi Safi's views. இன்னைக்கு சாஃபிஸ் வியூஸில் நாம எங்கே போகிறோம் அப்படின்னா Nagoor போகிறோம்.
Nagoor கிளம்பியாச்சு. அதுவும் ஒரு செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் போனோம். நாங்கள் வந்து லாஸ்ட்டாக சாஃபியா வந்து குட்டியாக இருந்தப்போ கிளம்புனது. அதுக்கப்புறம் இப்போ தான் கிளம்பியிருக்கோம். அண்ட் நாங்கள் வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டி வில்லேஜ் தான். ஸோ எங்கள் வில்லேஜ்லேருந்து நாங்கள் வந்து அம்மாப்பேட்டை ரோடு வழியாக தான் வந்து Nagoor கிளம்புனோம். ஸோ போகிற வழி ஃபுல்லாகவே ரெண்டு சைடுமே வந்து வயல் அண்ட் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பாலம், அந்த ஆற்று தண்ணி, ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. சில வயல்லாம் நடவு நட்டுருந்தாங்க, சில வயல் நடவு நட்டு அறுவடைலாம் செஞ்சு அந்த இதை ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் சில வயலில் வந்து பருத்தி போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருந்தது. அதுவும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்க்கும்போது இன்னுமே நல்லா இருந்தது. ஸோ அண்ட் போகிற வழியில் வந்து ரெண்டு மூணு பாலம் வந்தது. ஸோ ஆற்றுல தண்ணிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் இறங்கி நின்று நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து காரில் போயிட்டு இருந்தோம். அண்ட் இங் நாங்கள் போகிற வழி ஃபுல்லாக இருந்த அத்தனை பாலத்துலேயும் வந்து தண்ணி வந்துருச்சு. பட் இன்னுமுமே வந்து எங்கள் ஊர் ஆற்றுல வந்து தண்ணி வரல. கேட்டால் கடைசியாக தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம Nagoor போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அம்மாப்பேட்டையில் இருக்கிற ஒரு பெட்ரோல் பங்கில் தான் இருக்கோம். அங்கே அப்படியே ஆப்போசிட்டில் இந்த ஜூஸ் ஷாப் இருந்தது. இங்கே ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் சூப்பராக இருக்குது.
ஜூஸ் எப்படிமா இருக்கு?
வாட்டர் மெலன் கொடு எனக்கு.
So
water melon எனக்கு எனக்கு
show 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 the
watermelon சூப்பராக தான் இருக்கு.
Hello, excuse me, I need
bottle.
ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது பப்பாயா தான்.
watermelon juice.
பப்பாயா ரொம்ப
Hello, give me, give me.
Papaya ஆமாம்.
ஸ்டாவை பிடிச்சிக்கோ.
சரி சரி, okay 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 okay, done.
Stop பட்டல.
ம் டேஸ்ட்.
பப்பாயா.
ம்.
அம்மாப்பேட்டை ரோட்லேருந்து வந்து ஒரு பைபாஸில் வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து இங்கே ஒரு டோல்கேட் வருது. ஸோ இந்த டோல்கேட் வந்து கோவில்வெனி டோல் பிளாசா அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருந்தது. பட் இப்போ வந்து இன்னும் ஓப்பன் ஓப்பன் பண்ணலை, கொஞ்சம் ஒர்க் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஃபியூ மந்த்ஸில் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை கிராஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக டோல் ஃபீ பே பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இப்போ நம்ம வந்து ஃப்ரீயாகவே இங்கேருந்து நம்ம கிராஸ் பண்ணி கிளம்பிடுவோம்.
இருக்கு பாரு, இதான் பூதமங்கலம் போகிற வழி நினைக்கிறேன்.
Nagoor வந்தாச்சு. ஸோ ரோட்டோரம் ஃபுல்லாகவே வந்து கருவாடு விற்கிது. ஸோ நம்ம ஊரில் வாங்குறத விட இந்த ஏரியாலலாம் வந்து கருவாடு வாங்கும்போது அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் இங்கே நிறைய கருவாடு ஷாப் வந்துச்சு ரோட்டோரத்தில். பட் நாங்கள் இப்போ தான் உள்ளே வரோங்கிறதுனால நாங்கள் எதுவும் வாங்கலை, வரப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ஸோ நாகூர்னாலே ஃபஸ்ட்டு வந்து நம்ம தர்காவுக்கு தான் போவோம். ஸோ தர்கா அண்ட் பீச் தான் போவோம். ஸோ இப்போ நம்ம வந்து தர்காவுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க போகலாம். டைம் வந்து டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ பக்கத்துலேயே வந்து ஒரு ஒரு பிரியாணி ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அங்கே போயிட்டு நாங்கள் வந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். So chicken biryani and chicken fry சூப்பராக இருந்தது. அண்ட் வந்து அவங்க நீட்டாகவும் சர்வ் பண்ணாங்க.
ஸோ நாகூருக்கு வந்துட்டு தர்காவுக்கும் போயாச்சு. போயிட்டு வந்துட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து நம்ம லஞ்சும் முடிச்சாச்சு.
செம வேர்வை.
நெக்ஸ்ட் வந்து எங்கன்னா வந்து பீச்ல வந்து வாடா இருக்குமா, அங்க அதிகம் வாங்கி நாங்க வந்து டேஸ்ட் பண்ணி காட்டுறோம்.
எனக்கு தெரிஞ்சு துபாய் துபாய் வெயில் வந்து பரவாயில்லன்னு தோணுது.
ஆமா, இது விட
ஆமா, அது உண்மைதான். துபாயில கூட இவ்வளோ வந்து இருக்காது. இங்க வந்து செம்ம வேர்வை இருக்கு. அவ்வளோ வெயில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த சீப்பு கேட்டியே, புது சீப்பு, இதுதான் புது சீப்பு.
ஸோ அவ்வளோதான்.
இது இல்லையே.
நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து Nagoor பீச்ல போய் பார்க்கலாம்.
ஆமா, இங்க சீப்பு இருக்கு.
நான் இங்கே கடந்துச்சு.
ஓகே,
Nagoor பீச் வந்தாச்சு. லாஸ்ட் டைம் நான் Nagoor பீச் வந்ததுக்கும் இந்த டைம் வரத்துக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்தப்போ சுத்தமாக ஒன்றுமே இருக்காது, க்ரௌடும் கிடையாது. This time வந்து ஓரளவுக்கு க்ரௌடு இருந்தது. அண்ட் ஆல்சோ வந்து இந்த குட்டீஸ் விளையாடுறதுக்கு வந்து இந்த கார் அண்டு கருவாடு ஷாப் அண்ட் உள்ளே இன்னும் கொஞ்சம் போனால் வந்து இந்த வாடா அண்ட் மிளகா பஜ்ஜி அதெல்லாம் கூட இருந்தது. அதெல்லாம் தாண்டி உள்ளே போனால் அங்கே கொஞ்சம் க்ரௌடோட செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கடல் அலையில் வந்து விளையாண்டுக்கிட்டு அண்ட் வந்து அங்கே குளிச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களுமே கூட அங்கே போய் கொஞ்சம் நேரம் வந்து காலை நனைச்சிக்கிட்டு நின்றுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து நாங்கள் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்.
பீச்லேருந்து நம்ம ஊருக்கு கூகுள் மேப் போட்டு அங்கேருந்து நம்ம ஊரை பார்த்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ஒரு டீ ஷாப் இருந்தது. அங்கே காரை ஸ்டாப் பண்ணி அண்ணா ஒரு டீ அப்படின்னு சொல்லி டீயை வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதான் எங்களுடைய Nagoor trip ஓவர். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். We will see you in another vlog. Tata.